மதுரையில் தவெக 2வது மாநில மாநாடு நடைபெறும் இடத்தில் பிரம்மாண்டமாக மேடை அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ்நாட்டின் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள சூழ்நிலையில் தமிழக சட்டசபை தேர்தலை சந்திக்க தமிழக வெற்றிக் கழகம் தயாராகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து கோவை மற்றும் மதுரையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பூத் கமிட்டி கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கலந்து கொண்டு பேசினார். தொடர்ந்து தவெக கட்சியை வலுப்படுத்தும் நோக்கில் மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்களை நியமிப்பது உள்ளிட்ட அதிரடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் வரும் ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை பாரபத்தி பகுதியில் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறும் என தவெக தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழகம் வாரியாக தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்த உள்ளதாக கட்சித் தலைவர் விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசியல் களத்தில் முதன்மை சக்தியாக தமிழக வெற்றிக் கழகம் திகழ்கிறது. தமிழக வெற்றிக் கழக முதல் பிரம்மாண்ட மாநாட்டை வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து வரும் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி இரண்டாவது பெரிய மாநில மாநாடு நடைபெறவுள்ளது. இதனை அறிவிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி என்று அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த 16ஆம் தேதி காலை 7 மணியளவில் தவெக மாநில இரண்டாவது மாநாட்டிற்காக பூமி பூஜை பந்தக்கால் நடும் நிகழ்வு அக்கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு மதுரை மாவட்ட காவல்துறை பாதுகாப்பு மற்றும் அனுமதி வழங்கக் கோரி தவெக பொதுச் செயலாளர் என். ஆனந்த் மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் சந்தித்து மனு அளித்தார். அப்போது காவல்துறை தரப்பிலிருந்து மாநாடு எத்தனை பேர் கலந்து கொள்வார்கள், மாநாடு ஏற்பாடு, தொண்டர்கள் வருகை குறித்து கேட்டறிந்தனர். மேலும் தவெக வின் இரண்டாவது மாநில மாநாடு நடக்க இன்னும் 25 நாட்கள் இருக்கு. இதற்கான வேலைகள் வேகமா நடந்துட்டு இருக்கு. மாநாட்டுக்காக பிரம்மாண்டமான மேடை அமைக்கும் பணி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து 500 ஏக்கருக்கும் அதிகமான நிலப்பரப்பு மாநாட்டுக்காக சுத்தம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் மேடை அமைப்பது, தடுப்பு வேலி அமைப்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தென் மாவட்டங்கள்ல விஜய் தலைமையை நிரூபிக்க இந்த மாநாடு தவெக இரண்டாவது மாநில மாநாடு அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.